வள்ளியூரில் சாலை விபத்தில் உயிரிழந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேரின் உடலும் சொந்த ஊரில் நல்லடக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள்சந்தை அருகே உள்ள மயிலோடு பகுதியைச் சேர்ந்தவர் தனிஷ்லாஸ். இவர் தற்போது குடும்பத்தோடு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள டக்கம்மாள்புரத்தில் வசித்து வருகிறார். இவர்கள் குடும்பத்துடன் நேற்று முன்தினம் திருநெல்வேலியில் இருந்து மயிலோடு பகுதியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு வந்திருந்தனர். பின்னர் மாலையில் அவர்கள் ஒரே காரில் திருநெல்வேலிக்கு திரும்பி சென்று கொண்டிருந்தனர். அப்போது வள்ளியூர் அருகே சென்று கொண்டிருந்த போது, எதிரே வந்த மற்றொரு கார் இவர்களது காரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த தனிஸ்லாஸின் குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேரும் உயிரிழந்தனர். இந்த நிலையில் உயிரிழந்த 6 பேரின் உடல்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு பகுதியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் வைத்து நேற்று மாலை பிரார்த்தனை செய்யப்பட்டது. இதில் எம்பி விஜய் வசந்த் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியதுடன், உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ஆறுதலையும் தெரிவித்தனர். பின்னர் 6 பேரது உடலும் ஒரே இடத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்போது 3 தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் அடுத்தடுத்து விபத்தில் இறந்து விட்டார்களே என உறவினர்கள் கதறி அழுதது கல்நெஞ்சையும் கரையை வைப்பதாக இருந்தது.